அச்சா சூப்பர். ஆ சூப்பர்.
வந்து புரிந்துணர்வு இருக்கணும்.
ம் ஓ
என்ன புரிந்துணர்வு இருந்தாலே அங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாக வரும். நீங்கள் இங்கே ஆ பஸ் ஆமாம்
கத்தரி வேணும் பிள்ளைக்கு. இயற்கையை ரசிக்கணும், என்னத்தை ரசிக்காட்டி? ஆ நான் ஏனோ ஆ நான் என்ன குலை ஒன்றரை மணி தான் பேர் ஒரு மணி தியானம் சாரி கொடுத்தா அரை மணி தியானம் தர.
கூடாது, பொய் சொல்லவே கூடாது, பொய் சொல்லவே கூடாது.
நல்ல நாள்.
இல்லை, இன்றைதான் கடைசி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிறகுதான் அண்ட் லியா குட்டி,
நான் உங்கள் சுமினா. நீங்களே தீயாக்கா?
லியா குட்டி, ஆ லியா அக்கா.
தீயாக்காவா?
ஆ சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
இன்றைக்கு நாங்கள் சன்னதி கோயில் நிற்கிறோம்.
சன்னதி கோயிலில் நிற்கிறோம். ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து நாங்கள் கல்யாணம் எல்லாம் முடிச்சு கொண்டு சாப்பிட்டுட்டு ஓ வாங்க சாப்பிட்டு வந்து நிற்கிறோமே. ஆ வாங்க வாங்க ஓடியா ஓடியா.
ம்
ஆச்சா அவ்வளோ தன்னை விட்டுட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, தானம் வேறு வேணும். நான் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? சன்னதி கோயிலில் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்து இதில் வந்து ஒரு பதிவு செய்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லோரும் கண்ணாலே பிறகு மனுஷி எல்லாம் சாரியெல்லாம் எடுத்து வந்துருக்கா. அப்போ நாங்கள் லிதியா குட்டிலாம் ஒரு நல்ல பாட்டி ப்ராக் போட்டுருக்குறா.
ம்
அப்போ எங்களுக்கு இன்றைக்கு கனடாவிலேருந்து வந்த ஒரு உடுப்பு ஒன்று போட்டுருக்கோம். நிற்கிறீங்களா என்ன சார்?
ஓ, இது கனடாலேருந்து வந்து சாரி
இந்தியாவுக்கும் அப்படி தான் கனடாவிலேருந்து வந்த பாட்டி ப்ராக்.
எல்லாம் குழம்பி போட்டுருக்கோம். வந்து நேரமாச்சு.
எனக்கும் ம் எனக்கும் கனடாவிலேருந்து வந்த ஷர்ட் துணி, அது ஷர்ட்டாக தச்சு போட்டுருக்குறோம்.
நாங்கள் மேட்சிங்காக போட்டுக்கிறோம், நீல கலர்.
மச்சிங்க டொமினா எல்லாம் போட்டிருக்குறா. ம் சரி ஓகே நில்லுங்க. அப்போ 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 கல்யாணம் நடக்கிற சம்பதிகளுக்கும் நாங்கள் ஒரு இந்த நாளும் ஒரு திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டேன்.
ஓ,
அவையிலும் வந்து நல்ல நல்ல ஒரு
பல்லாண்டு காலம் ஒற்றுமையாக.
பல்லாண்டு காலம் வந்து சந்தோஷமாக சமாதானமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து வெற்றியாக வாழ்வோம் என்று வாழ்த்தி கொண்டு
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சன்னதி கோயிலுக்கு வலிக்கிட்டு வந்து நிற்கிறோம். என்ன வந்து வெளியெல்லாம் முடிஞ்சு வடிவாக சாப்பிட்டுட்டு அப்படி எங்களோட உறவுகளோட நீண்ட நாள் அப்புறம் நாங்கள் சந்திச்சு நாங்களே என்ன அப்போ எல்லாரோடையும் சந்தோஷமாக காய்ச்சி போட்டு நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம்.
ஆமாம் ஓ இன்றைக்கு தான் நிறைய பேரை சந்திச்சிருக்கிறோமோ,
இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இனி கோயில் எல்லாம் இருக்க எல்லாம் நிறைய மணிப்பட்டி கடைகள் இது எல்லாமே இருக்குது.
நாங்கள்லாம் வந்திருக்கோம்.
சன்னதி கோயில் தெரியும் தானே.
ஓ லிதியா குடி கேட்குறா கச்சான் பண்ணி தர சொல்லி என்ன?
அப்போ அதெல்லாம் பார்த்து ஓ லிதியா குட்டிக்கும் கச்சான் வாங்கிட்டு போகணும். அப்படியே எங்களோட நித்தியம்மாவும் சொல்லிவிட்டவ கச்சான் வாங்கிட சொல்லி அவாக்கும் வாங்கி கொண்டு நாங்கள் போகிறோம்.
ம் சரி. அப்போ அதுக்கு போக முன்னமாக இந்த நாளும் நாங்கள் திருமணம்னு சொன்னாலே அது கடவுளுடைய ஒரு விருப்பம். கடவுள் மனுஷனை திருமண பண்ணத்துக்களாக இணைச்சிருக்க அவனுடைய ஆணையும் பெண்ணையும் ஒன்றாக சேர்த்து அவர்கள் அப்போ ஆசீர்வதிச்சிருக்கிறார், நீ பலுகி பெருகி பூமியை நிரப்பும்படியாக. அப்போ மனுஷனுக்கு வந்து மனுஷன் செய்ய வேண்டியது கிறிஸ்து வந்து சபையில் அன்பு கூர்ந்தது போல் கணவன் வந்து மனைவி இடத்துல அன்பாக இருக்கணும். மனைவி வந்து கணவன்கிட்ட மதிக்க கற்றுக்கொள்ளணும். அதை ம மரியாதை செலுத்த மேலே அந்த அன்பு வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஆனால் என்ன நிலைமையில் இருந்தாலும் கணவன் ஒரு ஒரு காலத்தில் தொடர்ந்து ஒரு மனைவியில் ஒரு அன்பாக இருக்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவர்கள் கட்டி எழுப்புகிறார்கள். கட்டி எழுப்பி தான் மேலே அது ஒரு நல்ல ஒரு விருட்சம் போல் வளரும். என்ன ஆ அதே போல் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
எஸ் எஸ் நான் என்ன சொல்ல வரேன்டா, உண்மையாக குடும்ப வாழ்க்கைக்கு வந்து புரிந்துணர்வு இருக்கணும்.
ம் ஓ
என்ன புரிந்துணர்வு இருந்தாலே அங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாக வரும். அன்பு வரும், உண்மை வரும், எல்லாம் வரும், சமாதானம் வரும்.
ம் ஓகே, அதான்.
ம்
அப்போ அதே போல் நல்ல வாசனம் சொல்லுது, மனைவிகளை உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். புருஷன் வந்து மனைவி இடத்துல அன்பாக இருக்கணும். அன்பாக இருந்தால் மேலே நல்ல ஒரு வாழ்வு சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும். உங்களுடைய எதிர்காலங்கள் எல்லாம் நல்லா இருக்கும் என்று நல்ல ஒரு வார்த்தையில நாங்கள் இந்த நாள் சொல்லிக்கொண்டு போய் நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்ன நான் இந்த நாங்கள் எடுக்க போகிறோம்.
பார்ப்போம்.
ஓ குடி காய் காட்டுறேன் ரொம்ப
ஹாய், நாங்கள் இன்றைக்கு நடையில
ஆட்டாய்
ப்ளவுஸ் அடிக்கல அடிக்கல நீங்களே அடிக்கல உடுப்பி அடிக்கணும் உடுப்பி கலட்டு
வருவார் கொஞ்சம் வா பாப். இது அஞ்சு வா பாப்போம். ரியா ஐஸ்கிரீம் எப்படி? சூப்பர் அச்சா சூப்பர். ஆ சூப்பர். ஆ
ஆக்க நிக்கிறபடியா கதைக்கிறேன். நான் பாட்டு சத்தம் கொஞ்சம் கூட வந்து
ரியா ஐஸ்கிரீம் குடிக்கிறதா பார்க்கலாம்.
நான் கேட்டா
என்ன ஆள் போய் குடிக்கிறோம். ஆ ஆள் ஒரு ஐஸ்கிரீம் குடிக்குதா?
கூட.
சாப்பிட்டு வரையும் நம்ம பாருங்க. மெல்ல மெல்ல நடந்துடணும். காக்கா ச
காக்கா உம்பா வௌ வேற காக்கா காக்கா வேற என்ன மியாவாம் சு அம்மா கொஞ்சம் விடுங்க.
காக்கா
அம்மா கொஞ்சம் விடுங்கடா.
ஆமா வா ஆ ஓட்ட ஓட்ட பிடிக்கும் வாகனங்கள் போகுது.
பாருங்க என்ன போஸ் கொடுக்குறோம் நாங்க சொல்ல தேவையில்ல.
இதையா பாருங்க என்ன செய்கிறாண்டு. ஆ இந்த புள்ள இந்தியா ரெண்டு உடுப்பு போட்டு அது அதோட எடுக்க பெருசா. இங்கே ஓட்டது ஓட்டத்தை பாருங்க என்ன செய்கிறான்.
ஆடுறா இங்க வயசுல உங்களுக்கு என்ன தரேன்? நல்ல கச்சா காத்தடிக்குது, சரியா காத்தா இருக்கு. நான் கல்யாணம் வந்துட்டு கச்சான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். நிறைய நான் கச்சான் நிறைய நான் கச்சான் சாப்பிட்டேன்.
அதை பார்க்க தெரியும்.
அதான் நான் சொல்ல தேவையில்லை.
நிறைய நான் கச்சான் சாப்பிட்டேன்.
ஏன் அப்படி என்ன சாப்பிடு ரைட்டா?
நல்லா காத்தடிக்குது. கச்சான் இல்லை சோளம். என்ன சாப்பிட்றீங்க? சோம். அப்படி இது எங்கே போட்டு வாரீங்க இப்போ?
கல்யாணத்து பின்னால் என்ஜாய் பண்ணி வந்துருக்கா என்ன?
எங்கே போனீங்க இப்போ நீங்கள்? தண்ணி ஏன் வந்து நீங்கள் இங்கே? ஆ கல் பஸ் ஆமாம். ஏன் வந்தீங்க? கல்யாணம் வீட்டு வந்தீங்களோ? ஆ ஆ
என்னத்துல வந்தீங்க பிள்ளை? என்னத்துல பஸ் இல்லையோ?
பஸ் இல்லையா? ம் கதையை கேட்டீங்களோ?
மெக்கில் காட்டி விடுங்க ஐயா காய்கள்.
ம் டோபினா எப்படி இருக்கிறீங்க? டோபினா கூட்டி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க வள்ளிக்கட்டு ஒரு முடலை. எப்படி கொண்டு சொல்லுங்க டோபினா உடுப்பு. டோபினா வடிவில்லை வடிவில்லைன்னு சொல்லுவாங்க.
அவ கல்யாணம்
இது ஏம்மா கல்யாண வீட்டு சாப்பாடு சாப்பிடல? அது ஏம்மா என்ன சாப்பிட்ட நீங்கள்?
கஷ்டம் கஷ்டம்.
ஆ கச்சன் சாப்பிட போய் சொல்லக்கூடாது. என்ன சாப்பிட்டு நீங்கள்? ஆ அம்மா கொஞ்சம் விடுங்க உங்களுக்கு. ம்
ஜனங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பாருங்க சென்னை ஒரு ஜனம் இருக்குதா சனி பாருங்க ரவுண்டாக சுற்றி காட்டுறோம்.
இப்போ போட்டுது.
ஜனம் இருக்குது வாகனங்கள் இப்போ எல்லாம் நாள் முடிஞ்ச அந்த டைம் முடிஞ்சு கல்யாணம்
இப்போ வீட்டில் நடக்கும் கல்யாணம்.
பதினோரு மணி ஒரு மணி நேரம் சொல்லி வந்து அதோட முடிஞ்சு. இப்போ வீட்டில் வீட்டில் கல்யாணம் நடக்குமா?
விடிய காலமாக்கல அது.
என்ன வீட்டில் கல்யாணம்?
இங்கே தாலியெல்லாம் கட்டி முடிஞ்சு வீட்டை கொண்டாடி வேணும்.
ஆ அவன் கல்யாணம் நடக்கும்.
ஆ இல்லை இங்கே முடிஞ்சு இப்போ வீட்டை கொண்டாடி கொண்டு இருக்கோம்.
ஆ
ம்
டோமினாக பசிலையோ? சாப்பிடலே? ஏன் சாப்பிடலே?
நான் கூட லஞ்ச் சாப்பிட்டேன். நான் தண்ணி பற்ற வேண்டாம்.
இங்கே தண்ணியா?
வேலையை சமைச்சிருப்பேன் தானே. கரை பிடிச்சிட்டான். இந்த மண்டை காராட்டை கொண்டு விடட்ட. என்னம்மா தண்ணி வாங்கி கொடுங்க.
அப்புறம் கச்சான் மறைக்கணும்.
ஐஸ்கிரீம் கடையெல்லாமே எவ்வளோ இடைவெளியா இருக்கு.
இன்றைக்கு வந்து கல்யாண வீட்டு நாள்லான அப்போ முதல் வெள்ளனை கொஞ்சம் ஆக்கள் வந்து நிறைய பேர் வேண்டி இருப்பாங்க. இப்போ எல்லாம் போயிட்டாங்க. இப்போ எல்லாம் வீடை போய் சாப்பாடு டைம் தானே, சாப்பிட்டு இருப்பாங்க.
ம் இந்தியா குட்டி எப்படிங்க மோட்டர்
இதே குடிஞ்ச வாங்க.
வித்யா குட்டி வித்யா குட்டி தலை மூளையெல்லாம் நவுண்டுட்டா.
ஐயா கூட அக்கா கதை வைக்கிறா, அக்கா கதை வைக்கிறா. ஆ வா வாங்க போ.
வித்யா குட்டி தலை குழம்பி
ம்
வித்யா குட்டி விளையாட்டு ஜாமான் பார்த்துட்டு என்ன கேட்குறான்
ஒன்றும் கேட்க மாட்டேன் வாங்க. அம்மா சாப்பாடுறது சாப்பாட்டு கதை அவ கேட்க மாட்டேன்.
கேட்குறான்னு பாப்போம். இல்லை கேட்குறாமோன்ட்டு பார்ப்போம். நீங்களும் அவசரப்படுறீங்க, நீங்க கொஞ்சம் யோசிக்காங்க. நான் செலவு வைக்க மாட்டேன்.
இல்லை சரி அவ கேட்க மாட்டேன்.
வித்யா குட்டி வாங்க,
வாங்கோ வாங்கோ தியா குட்டி வாங்கோ.
அம்மாட கையை பிடிங்க. அவன் வந்தோடனே கச்சான் தான் கேட்பாங்க.
வா வா தியா.
இருக்க மாட்டேன் நான் கையை.
என்ன பந்தாமோ? பந்தெல்லாம் மூட்டை கடை தானே. வா வா தியா. தங்கச்சியோ? ஆ
வீட்டை இருக்கு பந்து, வாங்க போ.
பந்து.
சரியா
ஆ என்னது? ஆ பந்தெல்லாம் இருக்குது தானே வீட்டை வா.
இருக்கு, வாங்க போ.
ஓ பிபி. ஓ பிபி அம்மா பிபியா. போ போ போ.
கொடுக்க கூடாது.
எல்லாம் கிடக்கு வீட்டை வா.
வீட்டை இருக்கிற விளையாட காணும்
இது என்னது? ஓ என்ன அங்கே நாய் நிற்கிது, நாய் நாய்.
கடிக்க போது வாங்க.
வாங்க. ஓ இது என்ன சாமான்? ஓ காத்தாடி. எவ்வளோ இது காத்தாடி? காத்தாடி வேணுமா பிள்ளைக்கு? ஓ ஊதுறா ஊதுறா. அது ஊதாமலே சுத்து இஞ்சி காற்று சுத்து.
காத்துக்கு பறக்கு சூதுரா அச்சோ.
ஆ மா எல்லாம் சுத்துதான் காத்தாடி. அப்போ பிள்ளை வேண்டி வீட்டை வச்சு சுத்தட்டுமா?
ஆடுற சு வாங்கி கொடுத்த புழுவத்தில் ஆடுற.
சோ காத்தாடியா கொண்டு வா பிள்ளை.
இப்படி அங்கே வாங்க வாங்க காணும் வாங்க.
ஆ காத்தாடியை சுற்றி கொண்டு வா. ரைட்.
சுத்துங்கோடா.
ஆ காத்தாடி சுற்று, இங்கே சுற்று சுற்று வாங்க. ரைட் ரைட் ரைட். இங்கே வா.
இன்றைக்கு நிதியா நிதியோட பார்க்க தானே இல்லை இங்க போற
இல்லையா எங்கே போகிற? ஊதுறா அவ ஊதுறா. ஊத வேண்டாமா? இங்கே அது சுற்று. இங்கே எப்படி பிடிச்சா சுற்றும். இங்கே எப்படி சுற்று சுற்று பார்த்தியா? ஆ காத்தாடி சுற்றுது வா. அது ஊத தேவையில்ல, சுத்துதா? ஆ அம்மா அங்கே ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. அங்கே இன்றைக்காக சாப்பிட்டு வரணும். இங்கே இதில் கல்யாணம்.
இன்னைக்கு நிறைய பொம்பளை எல்லாம் பார்க்கணும். என்ன வலிக்கிட்டு வந்தீங்க
ஓ
என்ன தங்க? இந்த வீட்டுல ஒரு பொம்பளை இருக்கா, என்னுடைய கல்யாணம் பண்ணவங்களே.
நீங்கள் இன்றைக்கு விழுக்கிட்டீங்க ரெண்டு மணி தேவை மாட்டோம்.
அச்ச பொய் சொல்லக்கூடாதுங்க, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லவே கூடாது, பொய் சொல்லவே கூடாது, ஒத்துக்கொள்ளணும்.
அப்போ ஒன்றரை மணி ஒன்றரை மணி தேவை வரும். ஒரு மணி தேவை சாரி கொடுத்தா அரை மணி தேவை தர. சரி அது அப்படித்தானே நாங்கள் தங்கா கேர மணி தேவை முடிச்சிட்டு
அதாங்க
அப்படி வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் வேணாம்.
எஸ், இந்த மண்டபம் தெரியுமா உங்களுக்கு?
ம் ஆனால் நீங்கள் இந்த கீழ்ஸை போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உயரமாக காட்டியிருக்கும், நல்லா இருந்துக்கு.
கோயில் போடையில வீட்டை இருக்குதான்.
அது கோயில் வெளிப்புறம்.
புரியுங்க புரியுங்க.
லிதியா பிடிச்சிரும் மோட்டர் சைக்கிள் என்ன வேகமாக போகுது பாத்தியில. லிதியா சுத்துதோ
மண்டபத்துல சாப்பாடு எல்லாம் குடிக்கணும் உங்க.
எங்க சாப்பிட முடியல?
சொல்றேன்,
வடிவா சாப்பிட தானங்க. நான் சாப் நான் சாப்பிட்டு சோடா எல்லாம் குடிச்சு ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு தட்டாம்.
வடிவா சாப்பிட்டேன். ம், தட்டம்.
பாருங்க உண்டே சன்னதி கோயில் பின்புறம் பின் பின் வீதியில் நிற்கிறோம் நாங்கள். இப்போ முன் வீதியிலாண்டு பின் வீதிக்கு வந்துட்டோம்.
இன்றைக்கு தான் வடிவா சன்னதி கோயிலை நான் பார்க்குறேன் சொல்லுங்க.
ஓ லிதியா பிடிச்சிங்க மோட்டர் சைக்கிள் வருது.
ஏன் சொல்லுங்க, முதல்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு நாங்கள் வந்திருந்தோம்.
ஓ
நாங்கள் அப்போக்கு நிறைய ஆட்கள், என்னன்னு சொல்றோம், கோயிலே தெரியாத அளவுக்கு ஜனம்.
ஓ
இன்றைக்கே ஆட்கள் குறைய சொல்லுவாங்க.
ஓ
அந்த டைம் முடிஞ்சு தானே பதினொன்றரை.
ஓ வெள்ளன நிறைய ஜனமாக இருந்து இப்போ இப்போ ஆக்கெல்லாம் பழுக்கிட்டு நம்ம போய் கொண்டிருக்கணும் என்ன.
ஆ, அதால தெரியல.
ஓ ம்
பாருங்க, காத்தாடி
லிதியா காத்தாடி சுத்தும், அது காற்றுல பிடிக்க சுத்தும். ஆ
ஓ
ஊதுரா பாரு. ஆ இது என்ன ரியல் காத்தாடி சுத்துதேனே இங்கே காத்தாடி சுத்துதேனே. அவன் இந்த காத்தாடியாலே பொழுது போகும் போல காலுக்கு.
வருது
கவனம் வாங்கல மோட்டர் சைக்கிள் வருது.
சட்டை பின் பக்கம் வடிவா கிடக்கு.
அவள் ஒரு நாள் முழுக்க வீட்டை இருக்க வேண்டிய வழியால ஒரு சந்தோஷம் தான் நாளைக்கு என்ன.
இதே பின்னுக்கு காட்டுங்க, இருக்கு பின்னுக்கு எப்படி இருக்கு?
ஆ வீட்டுக்கு அம்மா சுற்றி கொண்டே நிற்பான், அம்மா சுற்றி சுற்றியே நிற்பான்.
அதுதான் அதான் அவங்க அம்மா வேண்டாலே போர் அடிக்கிறது.
ம் ஆ உம்பா நிற்குதோ? உம்பா உம்பா அங்கே பவு எல்லாம் நிற்குது.
உம்பா அங்க பவு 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 இங்க பவு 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 பவு.
பாவு பாவு
அங்க தண்ணி சிறுகடல்
சிறு கடல்.
சிறுகடல் பெருகடல்.
ஆ இல்லையா அப்படி மோடி சைக்கிள்
நான் போய் வீட்டை உடுப்ப
ஆற்றங்கரைக்கு வந்துட்டோமா? ஆற்றங்கரைக்கு வந்துட்டோம். பவு இங்கே வா, பவு பவு நாய் நிற்குது, நாய். இதுயா நாய் என்னது? இதுயா ஆ என்னது நாய்? ஏன்னு ஆ நாய் என்னென்னு குலைக்கிற? என்னென்னு குலைக்கிற? ஆ பூனை என்னென்னு கத்துற? பூனை மியா வேணா. ஆ உம்பா உம்பா என்னென்னு கத்துற? ஆ ஆ என்ன அரிசி போடுங்க தலையில்.
அக்கா அக்கான்னு நிற்கிறா. அக்காவா?
இங்கே வேற உங்கள் லிதியா குட்டி என்ன நடந்து வாராண்டு. அம்மா என்ன கையை பிடிச்சோண்டு, அம்மா என்ன கையை பிடிச்சோண்டு வாரா. ஆ
தண்ணி தண்ணி ஆமுங்க.
தண்ணியோ கடற்கரை சைட்டாக நடந்து வரீனம்மா.
ம், என்னம்மா?
பாப்பா
ஓ, இங்கே இருக்கு என்ன தண்ணியா? பாப்பா கைப்பிடுங்க, போகக்கூடாது. அகெல்லாம் வீட்டை போயிடும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆகலாம் வீட்டை போய் கொண்டுக்கணும். இப்போ
நாங்களும் வீட்டை போகிறோம். எழுதியா குட்டி? லிதியா குட்டி நல்லா இருக்கு. சப்பாத்து சட்டை அடியா இருக்கோ?
படியா இருக்கு, படியா இருக்கு. ஆச்சா Super super.
அப்ப நடந்து போ.
மோடி சைக்கிள் மாதிரி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து சன்னதி கோயிலில் முன் பக்கத்தில் இருந்து இப்போ எல்லாம் பின் பக்கத்தில் வந்து ஆறுதலாக இந்த மரம் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு கொண்டல் மரம் ஒன்று இருக்குது.
சு கொண்டல்
கொண்டல் கொண்டல் மரத்துக்கு கீழே இருக்குது. நல்ல இப்போ தான் அந்த மழையெல்லாம் பெய்த பிறகு நல்ல பச்சையிலையாக வந்திருக்கு. நல்ல ஒரு அழகாக இருக்குது. இந்த மாதிரியான இயற்கையை நாங்கள் ரசிக்க ஒரு இன்பமாக இருக்குது.
ஆ
என்ன பழைய ஞாபகம் இருந்த மாதிரி உங்களுக்கு? நீங்கள் இயற்கையை உங்களை ரசிக்கிற பழக்கங்கள் இல்லை போல. என்ன இயற்கையை ரசிக்கணும், என்னத்தை ரசிக்காட்டி
சரியா சொன்னீங்க. முதல்ல எங்களை ரசிச்சு
உங்களை ரசிச்சோன்னா இருக்கிறீர்கள்.
ஆனால் இங்கே நிறைய நாவல் மரம் நிற்குதுங்க.
அஞ்சு நேரம் ரசிக்கிறீர்கள் ஒரு நாளைக்கு.
ஆங்க இது நாவல் மரம் நிற்குது.
ஆ நான் இனி இப்போ இனி நாவல் பழ காலம் தானே நாங்கள் எங்களோட பிளாக்கில் வந்து நாவல் பழ வீடியோலாம் போடுவோம். நாவல் பழம் ஓ
இங்கே வந்தாலும் பொறுக்கலாம். நான் பொறுக்க தேவையில்லை, நாங்கள் மரத்தில் ஆய்வோம். ஏங்க போன வருஷம் ஆயம் சாப்பிடலாம்.
நாங்கள் பொறுக்கியெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஓ என்னதியா இந்தியாவில் தீதியா ஊதி கொண்டே இருக்கிறா. ஓகே. ஓ ஓ நீங்கள் இப்போ கல்யாணம் வீட்டு இப்போ சன்னதி கோயிலுக்கு போய் இன்றைக்கு முதலாவது வந்தீங்க கல்யாண வீட்டுக்கு.
இல்லைம்மா ஊத தேவையில்லையம்மா.
எத்தனை கல்யாண வீட்டுக்கு வந்தீங்க?
இந்த ரெண்டாவது
ரெண்டாவது கல்யாண வீட்டுக்கு வந்தீங்க. நான் இந்த சன்னதிகளுக்கு க கல்யாண வீட்டுக்கு மாத்திரம் எத்தனை நேரம் வந்தேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை.
அப்படி வந்து நீங்கள் ம்
அப்படி கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கேன். உண்மையா தானோ? எத்தனை வீட்டு கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கேன் நான். இது ஆ நீங்கள் இப்போ ரெண்டு கல்யாணம் என்ன வந்து அதுக்கு முன்னுக்கு நான் எத்தனை கல்யாண வீட்டுக்கு வந்துருக்கேன்.
நான் உங்களோட வந்தேன் ரெண்டு கல்யாணத்துக்கு.
எனக்கு நிறைய பேர்லாம் பழக்கம் தானே, கடைகள் அங்கே இங்கே வேறு ஒருத்தன் சொல்கிறது அப்போ வர்றதானே. ம் யா
அங்கட விருப்பத்தை மட்டும் வாழ்க்கை நல்லா இருக்கு. ஆனால் அப்படி செய்யணும்.
வாழ்க்கையில் நல்ல மாதிரி இருக்கணும். ஓ தண்ணியா வாங்க பிள்ளைக்கு தண்ணியா தண்ணி கொடுங்க.
கடவுளையாண்டு நானும் தங்கச்சியும் நல்லா இருக்கிறோம். உண்மை எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுது என்ன பாவங்க.
ம் அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் அவ்வளோ உண்மையில கல்யாணத்தை கட்டி போட்டு அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அன்றாடம் வந்து வாழ்க்கை சாப்பாட்டு கஷ்டம், பொருளாதார ரீதியான கஷ்டம்.
இப்படியாதவங்களை இருக்க கொடுத்து வச்சு பின்ன சாப்பாடு கஷ்டப்படுங்கள், பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுங்கள், இருக்கிற வீடு கஷ்டப்படுங்கள்,
ஓ வீடு மேலே அது முக்கியமாக ஒரு கல்யாணம் ஒன்று கட்டினா பார்க்க போனால் வீடு ஒன்று வேணும் கட்டாயம். இப்போ கூடுதலாக எல்லாரும் வந்து விரும்பி கல்யாணம் செய்யணும். கல்யாணம் செய்துட்டா பார்த்தா வீடு இல்லாமல் இருக்கும். வீடு என்றால் காணி வேணும். காணியே மேலே இந்த காலத்தில் இங்கே ஸ்ரீலங்காவில் மெயின் ரோட்டில் ஒரு ஒரு காணி ஒரு ஒரு பிறப்பு காணி ஒரு கோடி ரூபா போகுது எங்கட இடத்துல. அப்போ காணி எல்லாம் இந்த காலத்தில் வேண்டலாமோ?
அடிப்படை வாகனங்களே இல்லாமலும் இருக்குது.
கஷ்டம் தானே. அப்போ அப்போ காணி இல்லை, முக்கியமாக ஒரு மனுஷனுக்கு வீடு வேணும். அப்போ காணி இப்படி விலை போகுது. சாதாரணமாக ஒரு வீடு ஒன்றை கட்டணும்னா இப்போ நார்மலாக இருபது முப்பது லட்சம் மட்டும் வேணும். ஏன்னா நார்மலாக கட்டுறது சும்மா ஒரு சின்ன வீடு கட்டுறது. அப்போ அப்படி இருக்குது. அப்போ என்னதான் செய்கிறோம் அப்படின்னு மத்தியில் நோ திருமணங்கள் நடக்குது, அதுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையுதுன்ற ஒரு பெரிய விஷயம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டாம் வேண்டாம் இல்லை, திருமண வாழ்க்கை திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்கு இணைகிற நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க அன்பால். வேணா அன்பால் ரெண்டு பேரும் புண்ணி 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 புசைஞ்சு இருங்கோ. அப்போ உண்மையில் ஒரு என்ன சில அன்பால் வந்து கட்டி எழுப்புறேன்னா கஷ்டம்தான். ஆனால் கடவுள் அப்படி தான் சொன்னார், அன்பாக இருக்கணுமென்று சொன்னார். அந்த அன்பின் ஒன்று அன்பின் என்ற விதையை விதைச்சிட்டா ஒரு என்ன சூழ்நிலைகள் என்ன துன்பங்கள் வந்தாலும் அன்பாக நான் இருக்க போறேன்ற ஒரு ஒரு விதையை ஒன்று விதைச்சி இரண்டால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் விதைச்சிட்டா அப்புறம் அங்கால அந்த அந்த விதை முளைக்கும். அப்படியே உங்களோட வாழ்க்கை வந்து நல்ல முறையாக முடிஞ்சிருமே.
அப்ப எனக்கு அப்படித்தான் விதைச்சிருக்கு.
ஓ
அதான் கடைசி வரைக்கும் இருக்கிறோம். பின்னி பிணைஞ்சாலும் இறுக்கி இரு ஏதோ ஒரு கட்டன் இறுக்கி கொண்டு நிற்குது.
ஓ அப்போ அன்பின் அந்த விதையை விதைச்சிட்டா கட்டாயம் மேலே வந்து உங்களோட க எதிர்கால வாழ்க்கை உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அப்போ அதுக்குள்ள வந்து வேறு காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது மேலே. அதுதான் உண்மையில கடவுள் விரும்புகிறார். நீங்கள் என்ன சொல்ல வாரியல்?
உண்மை நீங்க சொல்லதான் சொல்றோம்.
ஓ உண்மையில அதே போல் மனைவியும் வந்து கணவனை வந்து எல்லா காரியத்திலையும் வந்து அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவரையும் வந்து சொந்த சரீரமாக பாவிக்கணும், பார்க்கணும். கணவனும் வந்து மனைவி வந்து என்னுடைய சொந்த சரீரமாக பாவிக்கணும், அதை நடந்து கொள்ளணும். எல்லா வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். என்ன டோமினா வந்து சிரிச்சு கொண்டு இருக்கிறா. எப்படியான இதுவரை கேட்டு கேட்டு உங்களோட வாழ்க்கையும் மாறும்.
பாக்கியவான்கள் அதுகளெல்லாம். நாங்கள் அந்த காலத்துல கல்யாணம் கட்டு நாங்கெல்லாம் கல்யாணம் கட்டு எங்களுக்கு இப்படி எல்லாம் கதை சொல்றீங்க ஆக்கள்.
நீங்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன். அதுதானே இந்த காலத்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் இப்பவே அறிஞ்சு கொள்றீங்க.
எப்படியான உங்களோட வாழ்க்கை துணையை எப்படியான உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணுமென்ற கூட கொஞ்சம் கூட காதில் விழக்கூடியதாக இருக்குது இல்லை என்ன?
இப்போ அதுதான் எங்களுக்கு கொடுத்து வச்சுக்கோ. நீங்கள் நீங்கள் பாக்கியவான்கள். ஆ
எனக்கு அழகு அழகுண்டு பின்னால் போய் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. என்ன அழகெல்லாம் மறைஞ்சிருக்கு, அழகு மறைஞ்சிருக்கு.
ம் அதால் எந்த பிரயோசனமே இல்லை. கொஞ்சம் அழகை தேடி போறேன்டா கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் இல்லை ஆறு மாதம் தான் இங்கே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ அது அழகு அதான் அந்த அழகு வந்து வெளியால் இருக்கிற அழகு இல்லை, உள்ளால இருக்கிற அழகு தான் உண்மையில அது வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும்.
அங்கால வேஸ்ட். அதுக்காண்டி அழகை நான் குறை சொல்லல, நல்ல குணம் இருந்தா நல்லா.
ஆனால் உள்ளால வந்து அழகு குறைவு. அந்த அழகை நாங்கள் வந்து உருவாக்கி கொள்ளணும் கடவுள் ரீதியாக. என்ன கடவுள் என்ன சொல்கிற அதை கேட்டு நாங்கள் கீழ்ப்பணிஞ்சு அப்படி வாழக்க எங்களுடைய அழகுகள் பெருகுமே. நம்ம அப்படித்தான் நானும் மேலே லிதியா குட்டியா ஒரு அழகான பிள்ளையா வளர்க்கணுமென்று நான் விரும்புகிறேன். அப்பா நான் விரும்புகிறேன், பிள்ளை அம்மா நீங்கள் விரும்புங்க பிள்ளைய அழகான பிள்ளையா வளர்க்கணுமென்று.
என்ன விரும்புங்கோ
இல்லை கேட்டால் யாரும் சொல்லிவினோம் லிதியா குட்டி என்ன பொட்டு வைக்கிறீர்கள்னு கேட்டால் நான் உண்மையில பொட்டு வைக்காமலும் இந்த பிள்ளை அழகாக வளர்க்க போடுறேன். வெளிப்பிரகாரமான சோடினைகளை குறைச்சி அவளுக்கு உள்ளான ஒரு அழகை காட்டி ஒரு அழகை கூட்டி கொண்டு வந்தால் அது பிள்ளை எப்பொழுதும் சிரித்து சந்தோஷமாக ஒரு புன்னகை முகத்தில் இருக்குமெண்டா அதுதான் அழகு. இந்த அந்த அழகை நான் பிள்ளைக்கு வைக்கணுமென்று விரும்புகிறேன். அம்மா நீங்கள் என்ன சொல்லுறீங்க?
நீங்க சொன்னா சரியா
எப்பொழுதும் உண்மையில எப்பொழுதும் அந்த பிள்ளை வந்து ஒரு ஒரு முகத்தில் ஒரு புன்னகை ஒன்று இருக்கும். வேணாம்மா சிரிங்க ஒருக்கா ஒருக்கா சிரிச்சிருங்க, ஒருக்கா சிரிச்சிருங்க, ஒருக்கா சிரிச்சிருங்க. அஞ்சு சிரிச்சு வேணா கண்ணடிக்கலாம். எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கணும், அது அழகு.
அழகி அழகி வாங்க போ.
என்ன புகழ் மனைவிக்கு சாரி நல்ல வடிவாக இருக்குது. டோமினாக்கு நல்ல ஒரு என்னது காப் சாரியோ லெஹங்கா, அழகான லெஹங்கா.
லெஹிங்கா ஆ நல்லா இருக்கு கலர். ஆனால் வடிவில வடிவார்.
என்னும் சரி, வடிவாக இருக்குது. ஓகே, அப்போ சந்தோஷம். இன்னும் மேலும் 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 நாங்கள் இந்த நாளும் வந்து சந்தோஷமாக முடிச்சு கொள்ள போகிறோம். இங்கே பாருங்க, காற்று சுற்று முடிச்சுள்ளோமே.
ஓ முடிச்சுக்கொள்ளுவோம்.
ஓகே, இந்த வீடியோக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்க. லிதியா குட்டியை பார்த்து சொல்லுங்க அப்படி இருக்கிறாண்டு. லிதியா குட்டி அழகான பிள்ளை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னும் இன்னும் அழகான பிள்ளைகளை நாங்கள் அவ அழகை கூட்டணும்.
அவங்க என்ன வெளிங்க அம்மா அப்பாண்டு எங்களை கவனிக்கவே இல்லை. ஆள் அங்கே இருக்கிறார்கள் எல்லாம் சிரிச்சு க
உண்மையா அங்கே பாருங்க, நிறைய ஆட்கள் தெரியாத ஆட்கள் ஒரு நாள் பல ஆக்களோட போய் அவ அங்கேருந்து இருந்து சேர்ந்து கொண்டு வந்து ஓ
இருக்கிறா, கதைக்கிறா, கொஞ்சுறா, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறா, போட்டோ எடுத்து போட்டு போட்டோ பார்க்குறா, அப்படி இருக்கண்டு.
ரொம்ப போகுது என்ன.
கடவுள் உண்மையா கொஞ்சம் நிற்கிறேன் நான் இந்த பிள்ளை
ம் அவருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அம்மா சின்ன பிள்ளைகள்டா கூடுதலாக வந்து பயப்படுங்கள் பயப்படுங்கள். அம்மா அப்பா அந்த கையை விட்டு அங்கால போவாது, ஒரு டைம் போவாதுகள்.
கூச்ச சுபாவங்கள்.
கூச்ச சுபாவங்கள் அப்படி பயங்கள் அப்படி இருக்கும் சின்ன பிள்ளைகள்கிட்ட. ஆனால் லிதியா கூட்டி அப்படியான சுபாவம் இல்லைன்னா கத்தருக்கு சோத்திரம். என்ன கடவுளுடைய சு வார்த்தை எனக்குள்ளாக கடவுள் வச்சிருக்கிறார். நான் அதை அதன்படி நான் நடக்கிறேன், அதன்படி நான் பேசுகிறேன். அது சில வார்த்தைகள் அது பிள்ளைகளுக்குள்ளாக பெரிய ஒரு சமாதானம். பிள்ளை கத்தரால் போதிக்கப்பட்டிருப்பால் பிள்ளையின் சமாதானம் பெரிதாக இருக்கும்.
சரி, ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே, நாங்கள் முடிச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க லிதியாமா. ஆ
இன்னொரு புதிய ஒரு வீடியோவில்
லிதியா குட்டி எப்படி இருக்கான்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
பாய்.